THANJAVUR மாவட்டம் papanasam taluka Thirubuvanam அருகே உள்ள நல்லவன்னியன் குடிகாடு கிராமத்தில் முன்னாள் இராணுவத்தினருக்கு அரசு வழங்கிய 200 ஏக்கர் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்திருந்த சம்பா பயிர்கள் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழையால் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி முழுவதுமாக அழுகி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்து உள்ளனர். ஏக்கருக்கு 20,000 ரூபாய் செலவு செய்து நடவு செய்து இருந்த நெற்பயிர்கள் தற்போது பெய்த மழையில் முழுவதுமாக வீணாகியதால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறியதாவது: முன்னாள் இராணுவத்தினருக்கு அரசு வழங்கிய விவசாய நிலங்களில் சாகுபடி செய்திருந்த நெற்பயிர்கள் தொடர்ந்து பெய்த மழையால் வயலில் மழைநீர் தேங்கி பயிர்கள் முழுவதுமாக மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் இவ்வாறு தெரிவித்தனர். THANJAVUR செய்தியாளர் எஸ். மனோகரன்.
நல்லவண்டியன் குடிக்காட்டில் 200 ஏக்கருக்கு முன்னாள் இராணுவத்தினருக்கு நிலம் கொடுத்தாங்க. அது தொடர்ந்து இந்த மழையில், இந்த புயல் மழையில் நனைஞ்சிருக்கு. அதெல்லாம் முழுகி போயிருக்கு. எங்களுக்கு நிவாரணம் வேணும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆயிரக்கணக்கான ரூபாவை நாங்கள்லாம் செலவு பண்ணிவிட்டு ரொம்ப வேதனையில் இருக்கோம். எனவே அதிகாரிகள் பார்த்து எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும். இதுதான் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.